நான் ஆரண்ய காணிகத்திலே வேட்டையாடிவிட்டு என் தங்கையை காண்பதற்காக ஆவலோடு வந்திருக்கிறேன்.
பாப்பா பாப்பா உட்காரு உட்காரு உட்காரு. ஆ ஆ ஆ ராஜபட்டணமே இருக்கிறீங்க, அதனால ஆ ஆகட்டும்.
என் அரண்மனைக்கு ராஜபட்டணம். அதனால என் தங்கை காண்பதாக என் தேவி அழைக்க வேண்டும். தேவி,
அலங்காரி அம்மா
தேவி அலங்கார சுந்தரி,
வாடி முண்டை.
ஐயோ வந்துட்டீங்களாங்க? வாங்க வாங்க வாங்க, பந்தலுக்கு போலாம்.
ஏய்
ஏ
அட வாங்க.
ஏய்,
என்ன வந்தது வாக்குறதுக்கு கூப்பிடுறான்?
அதாவது நான் என் தங்கை வந்தார்களா?
ஆ
ஐயோ இது என்ன நம்ம தங்கச்சியா வந்தாங்க? 7 பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்தா. ஐயோ பிள்ளைங்களுக்கு வேணும் வேணாங்கிற அளவுக்கு நான் அப்படி கொடுத்தங்க.
அதியா மாடு நேரமா மவராசனுக்கு, பொண்டாட்டி நேரமா புண்ணியவானுக்கு. இந்த வீரக்காரர் அருளால எனக்கு பொண்டாட்டி நேர்ந்துக்குது.
ஆ உனக்கு பொண்டாட்டி நேர்ந்துச்சு பாரு, கலதைக்கு புழுல இருந்தா
அதனால அதுக்கு தானே உன்னை தேடி புடி.
இங்க இங்க பேசிங்க.
அப்படியா? சரி, அதனால என் தங்கையை நல்லா கவனிச்சு.
இங்க பாரு, ஏதாவது சொன்னீங்கன்னா எனக்கு கை பிடிச்சி இழுத்து அப்படின்னு சொல்லி நான் பழி போட்டுருவோம் மேல.
ஐயோ ஆயா, இவ பண்ணாலும் பண்ணுவாடாப்பா.
அதனால என் தங்கை மக்களும் வந்தார்களா?
வந்தாங்க சாமி, நல்லா கவனிச்சேன்.
நல்லா கவனிச்சியா? என் தங்கையிடம் நான் நீண்ட நாளாவது ஒரு தட்டுல சாப்பிட்டு ரொம்ப நேரம் என் தங்கையிடம் பேச வேண்டும். அதனால என் தங்கையும் தங்கை மக்களையும் பார்க்க வேண்டும். எங்கே?
சாமி இருங்க, தங்கச்சியும் தங்கச்சியோட பிள்ளைங்களும் வந்தாங்க.
ஆ
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு நான் சின்ன குழந்தையா இருக்கிறப்ப போனேன்.
ஓஹோ,
அதனால இன்னுமே போனதில்லை. நீ நாங்க போயிட்டு வரேன்னு சொல்லி என் பட்டு புடவையெல்லாம் எடுத்து போட்ட பீரோல இருக்கிற பட்டு புடவையும் பூராத்தையும் கீழே போட்டேன்.
அப்படியா?
எது வேணுமோ உனக்கு எடுத்து கட்டிக்காமன்னு சொன்னேன்.
இந்த குணம் யாருக்கு வரும்?
வாசம் அழுக்காக்குது.
சரி போட்டு.
அதனால அப்படி சொன்னதுமே அவளுக்கு உளுத்த வடை, கார வடை இப்படி எல்லாம் செஞ்சு போட்டு பலகாரம் செஞ்சு போட்டு சாப்பிட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி இப்பதான் கோயிலுக்கு போயிருக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா
சரி, அப்படி என்றால் என் தங்கையை அழைத்து வருகிறேன். தேவையான பால் பதார்த்தங்கள் தயார் செய்து.
ஏங்க அவங்க வந்துருவாங்க, வாங்க நம்ம பந்தலைக்கு போலாம்.
என்னடி எப்ப பாரு ஓடு ஓடுன்னு ஓடி உள்ள.
எனக்கு என் தங்கை தான் முக்கியம்.
ஆ
சரி
வருகிறேன்.
உனக்கு ஆள் வேணா ராஜமாணிக்கம் அனுப்பிடுறேன் போ.
சரி, டேய் இங்கே வா.
ஆ ஏங்க ஏங்க
எனக்கு ஏதோ சந்தேகமா இருக்கிறது.
ஆ ஆ
ஏனென்றால் என்னுடைய அரண்மனை எப்பொழுதும் ஸ்ரீதேவி குடிகொண்டிருக்கும்.
ஆமா.
ஆனால் இன்று மூதேவி அடைந்தது போல் இருக்கிறது.
ஆ
நடந்தது என்ன? ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்கள்.
ஐயா, அம்மா நலத்தங்க அம்மாளுக்கு நம்ம அம்மா சோறு போடல. வந்தவளை விளக்கு மாத்தல அடிச்சு வாழை மட்டையால அடிச்சு எங்க அண்ணங்கிட்ட போறதுக்காடி வந்தேன்னு மூட்டை விட்டு வெளியே துரத்தி விட்டாங்க.
ஐயோ,
எங்க போனதே தெரியல, எங்க போனச்சே தெரியல.
அப்படியா?
ஆமா.
நீங்க சாப்பாடு கொடுத்தீங்களா?
ஆ நான் சாப்பிடறதுக்கு கூப்பிட்டா எங்க அண்ணனுக்கு பேர் கெட்டு போயிரும்,
அந்நியர் வீட்டிலே சாப்பிட்டால் என் அண்ணனுக்கு கெட்ட பேர் வந்துரும், நீதிக்கு பங்கு வந்துரும்.
அண்ணன் பேர் கெட்டு போயிரும். ஆ ஆமா.
அதனால சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம்.
ஆமா.
எங்கே போனார்கள்?
இந்த வழியில தான் போனாங்க.
ஐயோ தங்கையே, தங்கையே, நான் எங்க கண்ணு தேடி வேணும் என் தங்கையே, தங்கையே. ஐயோ ஏழான திருமுகத்தே என் தங்கையே, நல்ல தங்கை.